Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
மாஞ்சோலை விவகாரம் குறித்து தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவரை சந்திக்க நேரிடும் என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நெல்லையில் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
ஜூன் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஏறக்குறைய ஒரு மாத காலமாக அங்கு பணிபுரியக்கூடிய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்கப்படவில்லை. அவர்கள் ஏறக்குறைய பட்டினி என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பட்டினி கிடப்பதை எந்த காரணத்தை கொண்டும் சகித்து கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அனுமதிக்கக்கூடாது. அதன் காரணமாக உடனடியாக இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதுவரையிலும் அவர்களுக்கு என்ன தகவல் கிடைத்தது அல்லது என்று தெரியவில்லை. இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகங்கள், மாவட்ட ஆட்சியர் அவர்களை எளிதாக வெளியேற்றி விடலாம் என்று தவறான தகவல் கொடுத்தனுடைய அடிப்படையில் தான் அரசு ஒரு தவறான நிலைக்கு வந்திருப்பதாகவே நான் கருதுகிறேன். மாஞ்சோலை தேயிலத்தோட தொழிலாளர்களை பொறுத்த மட்டிலும் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயனுடைய நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க சட்டவிரோதமானதும் மனித உரிமைக்கும் விரோதமாக இருக்கிறது. அவர் வந்து சரியான அறிக்கையை மாநில அரசுக்கு கொடுத்தால் நிச்சயமாக மாநில அரசு ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் எங்களுடைய பார்வை. இதில் எந்த விதமான சிக்கலும் கிடையாது, சட்ட சிக்கலோ வேறு எந்த சிக்கலும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் முடியக்கூடிய ஒப்பந்தத்துக்கு முன்பாகவே வந்து பிபிடிசி நிர்வாகம் வெளியேறுவதற்கு முடிவு செய்துவிட்டால், நாளை காலையே அவர்களை அனுப்பிவிட்டால் வேறொரு சிறப்பு அதிகாரியை போட்டு நடத்துவதற்கு மாநில அரசுக்கு எந்த சிரமமே கிடையாது. ஏற்கனவே வால்பாறையில் த தமிழ் டேன்டி இருக்கிறது, அதுக்கு ஒரு வனத்துறை அமைச்சர் இருக்கிறார், அவருடைய கீழே வந்து அதை நடத்திட்டு போகலாம். அதனால் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நிச்சயமாக நான் தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு வேண்டுவது, அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லை. இந்த நாட்டில் வந்து சமூக நீதி அப்படிங்கிறது அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்பில் மட்டும்தான் கொடுத்தால் சமூக நீதி இல்லை. இந்த இருக்கிற நிலங்களெல்லாம் என்று வந்து அனைத்து மக்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறதோ அன்றுதான் உண்மையான சமூக நீதியாகும். அதான் நேற்று கூட்டத்திலையும் கூட நான் பேசியிருக்கிறேன். ஸோ அதனால் வந்து தமிழ்நாடு அரசு இதில் வந்து காலந்தாழ்த்தாமல் அவர்கள் பட்டினிக்கு நிலைக்கு போய் அதுக்கடுத்தமா அடுத்த நிலைக்கு போகிறதுக்கெல்லாம் வந்து விடக்கூடாது. எனவே அதனால் வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இல்லைன்னா நாங்கள் வந்து அடுத்து வந்து அடுத்த அடுத்த போராட்டம் போகணும், டெல்லிக்கு பிரைம் மினிஸ்டர் பார்க்க போகணும், பிரசிடெண்ட்டை பார்க்கணும், அப்புறம் அங்கே போய் போராட வேண்டியிருக்கும். ஸோ இது அந்த அளவுக்கெல்லாம் அதுக்கு விட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய அப்பீல், என்னுடைய வேண்டுகோள் ஆகும்.